நம்ம வாழ்க்கையில நாம எவ்வளவு ஓடுறோம் தெரியுமா? பணம், ஸ்டாட்யூஸ், பவர், இந்த மூணு வார்த்தைகளுக்காக தான் நம்ம ஆல்மோஸ்ட் ஹாஃப் லைஃபையே செலவழிக்கிறோம். ஆனா ஒருத்தன் செத்தா அவன் கிட்ட இருந்த ஒண்ணுமே வராது. அவன் வாங்கி வச்ச வீடு, அவன் சேமிச்ச பணம், அவன் பெருமையா சொல்லிக்கிட்ட பதவி, அவன் போனதும் ஒரு நிமிஷத்திலே அவன் சொத்துதான்னு சொல்ற வாய்ப்பே இல்லாம போயிடும். அங்க ஃபேமிலி தான் ஃபைனலா ஓரமா நிக்கிறாங்க. அதுவும் சில நிமிஷம். அப்போ என்னதான் நம்மோட வருது? நாம செய்த நன்மையா? நாம கெட்டவங்காக நடந்ததா? நாம யாருக்கு நல்லா நடந்தோன்னு? அதுதான்டா எல்லாரின் மனசுல நிலை நிக்கிற நினைவு. ஒருத்தன் செத்தா அவன் கிட்ட இருந்த விலை உயர்ந்த பொருட்களோ சேமிப்புகளோ ஒரே ஒரு நொடியும் அவனோட வராது. ஆனா அவன் நடத்தை, அவன் வார்த்தை, அவன் எவரையும் அழவிட்டு இருக்கானா அல்லது சிரிக்க வச்சிருக்கிறானா, அவைதான் லைஃப் டைம் நினைவாகி நிற்கும். அதனால கஷ்டப்படுறதுல தவறே இல்லை, சம்பாதிக்கிறதுலும் தவறே இல்லை. ஆனா உண்மையான ஒத்துழைப்பு, மரியாதை, மனிதத்தனம், அந்த மூணு தான் இறந்த பிறகும் நம்ம பேருக்கு உயிர் கொடுக்கறது. கடைசியில நம்ம உடம்பும் நம்மோட வராது. அப்ப எப்படி பணம் வரும்? வர்றது ஒரே ஒரு விஷயம் தான், நல்ல பேர். இது சரின்னு தோணுச்சுன்னா ஒரு நண்பனுக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். வணக்கம்.